திருச்சிற்றம்பலம். அடியார்களே, எங்களது இல்லத்தில் சோபா ரிப்பேர் ஆகிவிட்டது. 2 மாதத்திற்கு முன்பாக ஐயா முருகன் அவர்களை அழைத்து எங்கள் சோபாவை ரிப்பேர் செய்ய சொன்னோம். ஐயன் முருகன் அவர்கள் எங்கள் இல்லத்திற்கு வந்து சோபாவை மிக மிக சிறப்பாக நல்ல விதமாக ரிப்பேர் செய்து கொடுத்தார். அப்பொழுது அவர் குடும்பத்தாரை பற்றியும் அவருடைய தொழில் பற்றியும் விசாரித்தேன். ஐயா, நன்றாக இருக்கிறேன், தினமும் உழைப்பு தான் எங்களது மூலதனம் என்று சொன்னார். அவரது மகளுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று வருத்தமாக சொன்னார். அவரை கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி திருமண தடையை நீக்கும் பதிகத்தை பாடி பிரார்த்தனை செய்து அனுப்பினேன். தேவார புத்தகத்தை கொடுத்து தினமும் தாங்கள் மனைவியும் மகளும் அந்த பதிகத்தை பாடி வாருங்கள், உங்களை தேடி மணமகன் வருவார், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். இன்று எங்கள் இல்லத்திற்கு வந்து அவர் மகளுக்கு நல்ல விதமாக மணமகன் அமைந்துள்ளதாகவும் திருமணம் நடக்க உள்ளதாகவும் எங்களை திருமணத்திற்கு வந்து வாழ்த்த அழைக்கின்றார். ஐயா, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க ஐயா.
ஐயா, ஒரு கஷ்டத்தோடு வந்தேன். ஐயா சொன்னார், எதுக்கும் கவலைப்படாதேன்னு. இப்போ நல்லபடியாக நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு.
அந்த பதிகம்
ஐயாவை வந்து முறைப்படி வச்சு பத்திரிக்கை வச்சு அழைக்கிறேன்.
அந்த பதிகத்தினுடைய பலன் நல்லதானே இருக்கு, அது சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குதுங்க ஐயா, நல்லா இருக்குது.
ஏன்னா நம்ம வந்து
அது தேவாரம் படித்தாங்க, நல்லா வீட்டுக்கார அம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
படிச்சேன். ரைட்டு, உங்கள் வீட்டுக்கு படித்தாங்களா?
சரி, ம், சரி.
இப்போ நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கா? எந்த குறையும் இல்லை.
அமைஞ்சிருக்குது ஐயா. இல்லை இல்லை இல்லை.
அடியார்களே, இந்த திருமணம் மிக சிறப்பாக நடந்து மணமக்களுடைய ஆசீர்வாதத்தாலும் அனைவர் ஆசீர்வாதத்தாலும் மிக சிறப்பாக நடந்து அந்த மணமக்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைத்து குழந்தை நன்கு வளர்ந்து சுகப்பிரசவம் நடந்து இவர் மணமக்களுடைய பெற்றோர்கள் இவர்களெல்லாம் தாத்தாவாக பாட்டியாக பதவி உயர்வு பெற்று பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ அடியேன் அவர்கள் குலதெய்வத்தையும் அனைத்து தெய்வங்களையும் வேண்டி பிரார்த்தனை செய்கின்றேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல தூரும் கடுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது. அடியார்களே, தேவாரத்தின் சிறப்பை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன குறையோ அதற்கான தேவார பதிகத்தை பாடி பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த ஒரு உண்மையான தகவலை அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று பதிவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நல்லபடியா இருங்க. நன்றி நன்றி நன்றி.
நல்லபடியாக.